விலங்குகளின் இருப்பிடம். சிங்கம், லயன். குகை, கேவ். நாய், டாக். கூண்டு, கெனல். முயல், ராபிட். பொந்து, புரோ. தேனீ, பீ. தேன்கூடு, ஹைவ். பூனை, கேட். கூண்டு, கேட்டரி. ஆடு, கோட். பட்டி, பென். மீன், ஃபிஷ். நீர், வாட்டர். கோழி, ஹென். பண்ணை, கூப். யானை, எலிஃபண்ட். காடு, ஃபாரஸ்ட். கோவில் யானை, எலிஃபண்ட். கூடம், ஸ்டேபிள். மாடு, கவ். தொழுவம், பார்ன். குதிரை, ஹார்ஸ். லாயம், ஸ்டேபிள். குரங்கு, மங்கி. மரம், ட்ரீ. பன்றி, பிக். கொட்டில், ஸ்டை. எறும்பு, ஆண்ட். புற்று, ஆந்தில். வாத்து, டக். நீர், வாட்டர். பாம்பு, ஸ்னேக். புற்று, பிட். மான், டீர். புல்வெளி, கிராஸ்லேண்ட். கரடி, பியர். குகை, கேவ்.
ஒட்டகம் கேமல். பாலைவனம் டெசர்ட். பறவை பேர்ட். கூடு நெஸ்ட். அணில் ஸ்குவிரல். அணிற்கூடு ட்ரே. சிலந்தி ஸ்பைடர். வலை வெப்.